ஜெய் ஸ்ரீமன்னாராயணா ராமானுஜதாச ஸ்ரீமான் கட்டு வேணுகோபாலசுவாமி அவர்களின் அருளுரையை தற்போது அடியேன் வழங்க கேட்கலாம் பதினெட்டாவது அத்தியாயம் மோக்ஷ யோகா ஸ்லோகம் இருபத்தி எட்டு प्राकृतः स्तब्धः शठः णैष्कृतिकः अलसः विषादी दीर्घसूत्री च कर्ता तामसवुच्यते ओम् கீதாச்சாரியா ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனுடன் சேர்ந்த நம் அனைவருக்கும் மோக்ஷ சந்நியாச யோகத்தை போதிக்கிறார் பரமாத்மா உபதேசம் செய்கிறார் அர்ஜுனா தாமசிக் செயல்களை செய்பவன் சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ள கர்மாக்களை அல்லது செயல்களை செய்து ஆனால் அவற்றை செய்வதற்கு போதிய கல்வி பயிற்சி இல்லாமல் அவற்றை செய்ய தகுதி இல்லாமல் அறிவில்லாதவனாக முறையற்ற நடத்தை உடையவனாக தடை செய்யப்பட்ட செயல்களில் செய்வதில் ஆர்வம் கொண்டவனாக மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் சூனியம் போன்ற செயல்களை செய்பவனாக சோம்பேறித்தனமாக எல்லா வேலையும் மெதுவாக செய்பவனாக ஏமாற்றுபவராக ஒரு சிறிய இழப்பிலும் எல்லையில்லா விரக்தியை உணர்பவனாக மேலும் தனது செயல்கள் மூலம் மற்றவர்களுக்கு நீண்டகால துன்பத்தையும் மன உளைச்சலையும் தருபவனாக இருக்கிறான் என்று ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா போதிக்கிறார் இப்படி சொல்வதன் மூலம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா தாமசி செய்யும் செயல்களை செய்பவர்களின் குணங்களை நமக்கு விளக்குகிறார் எனவே ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் உபதேசங்களை மனதில் வைத்துக்கொண்டு கொண்டு எந்த ஒரு வேலையை முட்டாள்தனமாக நடந்து கொள்ளாமல் பிறருக்கு தீங்கு செய்யாமல் யாரையும் ஏமாற்றாமல் ஸ்ரீமன் நாராயணுக்கு செய்யும் சேவையாக எல்லா வேலைகளையும் செய்து ஸ்ரீமன் நாராயண அடைவதையே நம் வாழ்க்கையின் குறிக்கோளாக கொண்டு ஸ்ரீமன் நாராயணத்தில் மட்டுமே அடைக்கலம் தேடுவோம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் போதனைகளை இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக மீண்டும் உச்சரிப்போம் கர்த்தா ஸ்ரீமத் பகவத்கீதாவின் முழு சாரமும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் அத்தியாயம் பதினெட்டு அறுபத்தைந்திலிருந்து எழுபது வரை உள்ள ஸ்லோகங்களில் சொல்லப்பட்டு எட்டு விஷயங்களை செய்ய தரப்பட்டுள்ளது இந்த எட்டு விஷயங்களை தவறாமல் பின்பற்றுபவர்களை நான் மிகவும் நேசிப்பதாகவும் அந்த பக்தர்களை எல்லா வகையிலும் பாதுகாப்பதாகவும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா உறுதியாக கூறுகிறார் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் உபதேசிக்கப்பட்ட ஸ்ரீமத் கீதாவை முழுமையாக கேட்டறிந்தவுடன் அர்ஜுனன் கூறிய அந்த வார்த்தைகள் கரிஷே வச்சனம் தவா இதன் பொருள் கிருஷ்ணா தாங்கள் உபதேசித்தபடியே உறுதியாக செய்கிறேன் என்பதாகும் அதனால்தான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு எல்லாவிதமான வெற்றிகளையும் அளித்துள்ளார் நாமும் இந்த எட்டு விஷயங்களை கடைபிடிப்போம் என்று பரமாத்மாவிடம் வாக்குறுதியை கொடுப்போம் இந்த வாக்குறுதியை பரமாத்மாவுக்கு கொடுப்பதை விட மிகப்பெரிய பூஜை தபஸ் யாகம் எதுவும் இல்லை நாம் செய்ய வேண்டிய எட்டு வாக்குறுதிகளை சொல்லுகிறேன் நீங்கள் அனைவரும் உங்கள் மனதிலும் இதயத்திலும் நிலைநிறுத்துங்கள் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுக்கு இந்த வாக்குறுதியை கொடுப்பதன் மூலம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் திருமுகம் மகிழ்ச்சியுடன் பிரகாசிப்பதைக் கண்டு மேலும் ஆனந்தத்தை அனுபவிப்போம் இதோ அந்த எட்டு வாக்குறுதிகள் முதலாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் எப்பொழுதும் உங்களையே தியானிப்பேன் இரண்டாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் எப்பொழுதும் உங்கள் பக்தனாகவே இருப்பேன் மூன்றாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா அடியேன் எனது எல்லா செயல்களையும் தங்களுக்கு செய்யும் சேவையாகவே எண்ணி திருப்தியாக செய்வேன் நான்காவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா நீங்கள் பின்பற்றச் சொன்னது போல் அடியேன் உங்களுக்கு சொந்தமானவன் என்பதில் எனக்கு மிகுந்த நம்பிக்கை உள்ளது எனவே அடியேன் எப்பொழுதும் எனது கரங்களை இணைத்து உங்களையே வழிபடுவேன் ஐந்தாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா உன்னிடம் மட்டுமே சரணடைவதாக தாங்கள் அறிவுறுத்திய மாமேகம் சரணம் ரஜா என்ற உங்கள் வார்த்தைகளை நான் நினைவு கூறுகிறேன் ஸ்ரீமன் நாராயணா அடியேன் உன்னிடம் மட்டுமே சரணடைகிறேன் ஆறாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா மா சுசகா என்ற உங்கள் வார்த்தைகளை நினைவு கூறுகிறேன் எனவே அடியேன் எதற்காகவும் வருத்தப்பட மாட்டேன் ஏழாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா எங்களுக்காக ஸ்ரீமத் பகவத்கீதாவை வழங்கி எங்கள் அனைவருக்கும் அருள் செய்து ஆசீர்வதித்துள்ளீர்கள் தினமும் ஒரு சுலோகத்தையாவது படிப்பேன் அல்லது கேட்பேன் என்று உறுதியளிக்கின்றேன் எட்டாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா நீங்கள் அனை மனித குலத்திற்கும் கீதையை வழங்கி உள்ளீர்கள் கீதையைப் பற்றி அறிமுகமே இல்லாத பக்தர்களுக்கு கீதையில் உள்ள உமது வார்த்தைகளை பரப்ப முயற்சிப்பேன் ஸ்ரீமன் நாராயணா நீங்கள் உபதேசித்தபடியே செய்வேன் உங்கள் விருப்பப்படியே நடந்து கொள்வேன் உங்களுக்காகவே பணி செய்வேன் இப்படி ஒவ்வொரு நாளும் அவர் உபதேசித்தபடியே செய்வேன் என்று சொல்வதே மிகப்பெரிய பூஜையாகும் அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் நமது வாக்குறுதியை ஸ்ரீமன் நாராயணனுக்கு வழங்குவோம் శ్రీమన్నారాయణ కరిషే వచనం తవ శ్రీమన్నారాయణ తాంగల్ ఉపదేశిత పడియే అడియేన్ అడిేను సర్వం శ్రీకృష్ణార్పణమస్తు జై శ్రీమన్నారాయణ అయుక్త ప్రాకృత స్తబ్ధ శఠ నైష్కృతిక अलसः विषादी दीर्घसूत्री च कर्तामसमुच्यते ओ अयुक्तः प्राकृतस्तब्धः शठोनैकृतिकोलसः विषादी दीर्घसूत्री च कर्ता तामस उच्यते